கேட்காம தப்பிச்சுட்டேன்னு வை, உனக்கு சொர்க்கம் அப்படின்னு சொன்னா, அப்ப இஸ்மாயில் சொல்றதுனால அவன் வந்து இஸ்மாயில்ன்றவர் வந்து Bayan பண்ணதை கேட்காம இருந்திருந்தேன்னா நான் சொர்க்கம் போயிருப்பேனே, இவர் சொன்னதுனால நான் நரகவாதி ஆயிட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லலாமா? இந்த இஸ்மாயில் போட்ட பீடியையும் சீடியையும் கேட்டதுனால எனக்கு வந்து நரகம், நரகத்துல அல்ல என்னை போட்டுட்டான்னு சொல்ல முடியுமா? சொல்லப்பட்டுச்சுன்னா அதுதான், சொல்லப்படாட்டினா இல்ல, இலகுவான ஒரு விஷயம்தான். அப்ப வந்து அதே மாதிரி உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப பொட்டு வைக்கிறதுன்னு இருக்கு. பொட்டு வைக்கிறதுன்றது இங்க இந்துக்களுடைய கலாச்சாரம். இந்துக்களுடைய கலாச்சாரத்தை யாராவது ஒரு ஆள் செய்வாரேயானால், யாரு பிற மதத்துக்கு ஒப்பா நடக்கிறாங்களோ அவங்க என்னை சார்ந்தவர் இல்ல அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னு கூடாதுன்னு சொல்லுவோம். அதே நேரத்துல பங்களாதேஷ்ல போய் ஒரு ஆள் பொட்டு வச்சாருன்னு வைங்க, அங்க இருக்கிற ஆள்கள் எல்லாருமே முஸ்லீம்கள் தான். அது வந்து ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க, அதை வந்து பயன்படுத்துறாங்க பொட்டை. அப்படின்னும் பொழுது இது பொட்டு வச்சதுனால பிற மத கலாச்சாரம்னு அங்கே போய் பேச மாட்டோம், அங்கே போய் சொல்ல முடியாது. காரணம் என்ன? இங்கே இந்துக்கள் அதை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், அதே நேரத்தில் அங்கே அதை செய்யவில்லை, அங்கே இந்துக்கள் கிடையாது. அப்ப இங்க வந்து ஒருத்தன் பொட்டு வச்சுக்கிட்டு இருந்தான்னு வைங்க, ஏய் நீ வந்து பங்களாதேஷ்ல பிறந்திருந்தா உனக்கு சொர்க்கம்டா, இங்க வந்து நீ முஸ்லீமா பிறந்துகிட்டு பொட்டு வச்சதுனால உனக்கு நரகம்டான்னு சொல்ல முடியுமா? அப்ப வந்து என்ன, இவர்கள் வந்து விதண்டாவாதம் தான். இதே இதே வந்து இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க? இதே மாதிரி மௌலுத வந்து விளங்காம ஒருத்தர் ஓதுனா அவன் சிறுக்குவாதி கிடையாது, அவன் முஸ்லிக் இல்ல. அதே மாதிரி வந்து மதுகபு வந்து ஒருத்தவன் இந்த மாதிரி விளங்காம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாவே நம்பி இருந்தானா அது வந்து அவன் அவன் வந்து முஸ்லிக் இல்ல அப்படின்னு இவர்களே விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. விளக்கம் கொடுத்து விட்டு நம்மளிடத்துல இந்த விஷயத்தை மறுக்கிறதுக்காக விதண்டாவாதமா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கக்கூடியதை பாக்கிறோம், ஒரு வாதத்தை வைக்கக்கூடியதை பாக்கிறோம். அதே நேரத்துல இந்த யாரு யார் மறுக்கிறார்களோ இந்த சிகிறு கூட்டம் இருக்கே, அந்த கூட்டத்திலே இந்த கேள்வியை கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? இவர்கள் தங்களுடைய சொல்லுல சரியான ஆட்களா இருந்தா அவங்க டிக்ளேர் பண்ணணும். என்ன சொல்லணும்? இந்த மாதிரி வந்து ஒருத்தன் விவரம் தெரியாம ஒருத்தன் வந்து ஒரு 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 சங்கு இருக்குன்னு வைங்க, சங்க வந்து ஒரு ஒரு கூட்டம் ஒரு ஒரு மதம் வந்து என்ன செய்யுது, சங்கு எடுத்து வணங்கிக்கிட்டு இருக்கிறான், கடல்ல கிடக்கிற சங்கு. அதை வணங்கக்கூடிய இன்னொருத்தன் என்ன பண்றான், அந்த சங்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து கோர்த்து மாலையா போட்டிருக்கான்னு வைங்க. இப்ப என்ன செய்வோம், சங்க வந்து கடவுளை வணங்கக்கூடியவன நீ வந்து நிரந்தர நரகவாதின்னு பத்துவா கொடுப்ப, அப்படித்தானே கொடுப்பீங்க. அதே நேரத்துல அழகுக்காக மாட்டி தொங்க வச்சிருக்கவன் என்ன சொல்லுவோம், இவன் அழகுக்கு மாட்டி தொங்க வச்சிருக்கிறான். அதே நேரத்துல இவன் வந்து சங்கம் வணங்கக்கூடியவனா இருக்கிறானா அப்படின்னா அதை வணங்குற நிலையில அவன் இருந்தான்னா அவன் முஸ்ரிக்கு, அதே சங்க அழகுக்காக போட்டவன் முஸ்ரிக்கு இல்ல. அப்ப என்ன செய்யணும் இந்த கூட்டம், சிகிறு கூட்டம் என்ன சொல்லணும்னா, எவன் சங்கம் போடுறானோ அவனுக்கு எல்லாம் நிரந்தர நரகம் டிக்ளேர் பண்ணுவாங்களா?
அப்படி சொல்லட்டும் பார்ப்போம். இப்ப இங்க பெரியார் வந்து எழுதி வச்சிருக்கிறாரு, கடவுள் இல்லை, கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டி, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள் எழுதியிருக்கிறாரு, சுலோகம் சொல்றாரு. அப்ப வந்து இந்த இதை வந்து அப்படியே Tamil ல எழுதி கொண்டு போய் சைனாக்காரன்ட்ட இதை நீ வாசி அப்படின்னு சொல்லி வாசிக்க கொடுக்குறோன்னு வைங்க. அவன் சைனா பேசக்கூடிய முஸ்லீம் என்ன செய்யறான், வாங்கி கடவுள் இல்லை, கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டி, கடவுளை கற்பிப்பவன் முட்டாள்னு வாசிக்கிறான். Tamil வாசிக்க தெரியுது, அர்த்தம் தெரியல. சைனா பேசக்கூடியவனா இருக்கிறான்னு வைங்க. அப்ப அவன் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டான், அதனால அவன் முஸ்லிக்குன்னு சொல்லுவாரா? இவங்க இப்படி ஃபத்வா கொடுப்பாங்களா? இப்ப என்னன்னா அவன் சைனால வந்து Tamil ல வந்து சொல்றான் கடவுள் இல்லைன்னு தான் சொல்றான் அவனும். ஆனா என்ன, அவன் விளங்காம சொல்றான். விளங்காம சொல்றதுனால அவன் முஷ்ரிக் இல்ல. அதே நேரத்துல அவன்கிட்ட போய் ஒரு Tamil தெரிஞ்ச ஆளு ஒருத்தர் சொல்றாரு, Tamil உம் சைனாவும் தெரிஞ்ச மொழியில தெரிஞ்ச ஆளு சொல்றாரு, டேய் இதை நீ வாசிடாத, இதுல எழுதி இருக்கிறது வந்து குஃபுர் சிர்க்கு, இதை நீ வாசிச்சேன்னா நீ நிரந்தர நரகத்துக்கு போயிருவ, இதை ஏத்துக்கொண்டா நீ நிரந்தர நரகத்துக்கு போயிருவ, இதை வாசிக்காத அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க. அப்பையும் மீறிக்கிட்டு நான் அப்படித்தான் வாசிப்பேன், நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லன்னு வாசிச்சானா அவனை சொல்லலாம் முஷ்ரிக்குன்னு. அதே நேரத்துல இந்த கூட்டம், இந்த சிகிறு கூட்டம் என்ன செய்யும், அவன்கிட்ட கேள்வி கேட்கும், இந்த தமிழ்காரனுடைய பயான நீ கேட்டீங்கன்னா நீ சொர்க்கத்துக்கு போக மாட்டடா, நீ நரகத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லி இந்த விதண்டாவாத கூட்டம் பண்ணுவாங்களா இல்லையா, சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப இவர்கள் தங்களுடைய வாதத்துல உண்மையாளர்களா இருந்தா என்ன செய்யணும், இப்படி எவனாவது என்னத்தையா எடுத்து வாசிட்டான்னு வைங்க, முடிஞ்சு போச்சு, அவனுக்கு வந்து நிரந்தர நரகம்னு சொல்லுங்க. அப்படி சொன்னாதானே இவர்கள் தங்களுடைய வாதத்துல உண்மையாளர்கள் அர்த்தம். நைக்கின்னு ஒரு பனியன் போடுறான், அப்படி அந்த பனியன் வந்து ஒரு பிரமத கடவுள் பேருன்னு சொல்றான். அந்த கடவுளை வந்து சங்கைப்படுத்துவதற்காகத்தான் அப்படி ஒரு பனியனை போடுவதாக சிலர் நம்புகின்றார்கள். அப்படி நம்பி இருக்கிற நிலையில அந்த லோகோ பொதித்த அந்த பனியனை ஒருத்தன் போட்டானா அவன் இணை வைக்கிறான். அவன் வழங்காம ஏதோ ஒரு ஸ்டைலுக்கு ஒரு பேர் எழுதியிருக்கிறான்னு ஒருத்தன் போட்டானா அவன் குற்றவாளி ஆக மாட்டான். அவன்கிட்ட சுட்டி காட்டப்பட்டால் குற்றவாளி ஆயிருவான். இப்ப சுட்டி காட்டப்பட்டதுனால அவன் குற்றவாளி ஆறான், இனிமே அவனும் சுட்டி காட்டக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப இது வதண்டாவாதம் தானே. அப்ப என்னன்னா இந்த மாதிரியான அதே இந்த இதே அளவுகோல தான் இந்த சூனியத்துக்கு எடுக்கிறோங்க. சூனியம்னு ஒருத்தவர் வந்து நம்புறாரு, சூனியம் இருக்குன்னு நம்புறாருன்னா மேலோட்டமா நம்பிட்டு போறாரு, சூனியம் இருக்கு. ஆனா அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய வல்லமையில யாரும் கைய வைக்க முடியாது, அல்லாஹ் மாதிரியான யாராலையும் அழிக்க முடியாது, அவன் தான் எல்லா பொருள் மீது சக்தி உடையவன் நம்பிக்கொண்டிருக்கிற நிலையில Hadhees ல இருக்குன்னு நம்பிடுறாரு.
ஆனா அவருக்கு வந்து இந்த வாதங்கள்லாம் சுட்டி காட்டப்படல. என்ன வாதம்? இது அல்லாஹ்வுடைய வல்லமை, இங்க உட்கார்ந்துகிட்டு அடுத்த ஆள் அடிக்கிறது அது அல்லாஹ்வுடைய வல்லமை. அப்படி வந்து நீங்க செஞ்சீங்கன்னா, இதை நீங்க நம்புனீங்கன்னா நீங்க வந்து அல்லாஹ்வுக்கு இணையற்பிக்கக்கூடிய வேலையை செய்றீங்கன்னு சுட்டி காட்டப்படல. சுட்டி காட்டப்படாததுக்கு முன்னாடி வரைக்கும் செஞ்சா பிரச்சனை இல்லை. சுட்டி காட்டப்பட்டு விட்டால் அவ்வளவுதான், சிறுக்கு ஆகி போயிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுட்டி காட்டப்பட்டது இந்த மாதிரி வந்து வல் கஅபா அப்படின்னு நீங்க சொல்றது ஷிர்கு அப்படின்னு சுட்டி காட்டப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, சொல்லி கொண்டிருந்த நிலையில மரணித்த சஹாபாக்களுக்கு எல்லாம் நிரந்தர நரகம்னு சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? அப்போ வந்து அவர்களுக்கு சொல்ல மாட்டாங்க அது நிரந்தர நரகம். அந்த மாதிரியான சஹாபாக்களுக்கு நிரந்தர நரகம்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கு சுட்டி காட்டப்படல, இங்க சுட்டி காட்டப்பட்டு விட்டது. சுட்டி காட்டினதுக்கு அப்புறம் வல் காபான்னு யாருன்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து அவங்க காபீர் ஆயிருவாங்க, அவங்க முஷ்ரிக் ஆயிருவாங்க. அப்போ வந்து அந்த யூத பாதிரியார் வந்து சொன்னதுனால போச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி டிக்ளேர் பண்ணதுனால போச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்ப என்னன்னா இந்த அளவு போலதான் அப்படியே இதுலயும் வைக்கிறோம். ஒருத்தவர் வந்து தொழுகை நடத்துறாரு, அவருக்கு வந்து இது சம்பந்தமா விவரம் தெரியல, விவரம் தெரியாமல் அவர் சூனியருக்கு நம்பிக்கொண்டிருக்கிற நிலையில செஞ்சாருன்னா அவர் செய்யற செயல்னால வந்து அவருக்கு முஷ்ரிக்குன்னு சொல்ல மாட்டோம். காரணம் என்ன? இந்த இணை வைத்தல் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம். வெறுமனே வந்து ஒரு வாசகத்தை வாசிக்கிறதுனால வந்து ஒருத்தவர் காபீர் ஆயிர மாட்டாரு. அது உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால அவர் அதை நம்பணும். சும்மா வெறுமனே அந்த அஃபாலுல் ஹதாயான்னு ஓதுனதுனால அவன் முஷ்ரிக்குன்னு சொல்லிட மாட்டோம், நம்பணும். அல்லாஹ் மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரும் பாவத்தை மன்னிப்பாங்க அப்படின்னு நம்புனானா அவன் முஷ்ரிக் ஆயிடுவான். எப்படி அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு வந்து ஹலால் ஹராமை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்க்கு தான் இருக்குன்றத அவனை வந்து மதுஹப் இமாம்களுக்கும் இந்த அதிகாரம் இருக்குன்னு ஒருத்தன் உண்மையா நம்புனான்னா அவன் முஷ்ரிக்குன்னு ஆயிரம் போயிருவான். அப்படின்னு பொழுது அதே மாதிரிதான் இங்க அளவுகோல் என்ன, அல்லாஹ் செய்யற மாதிரி அல்லாஹ்வுடைய ஆற்றல் இவனுக்கு வந்து விட்டது, இவருக்கு இந்த சூனியக்காரனுக்கு இருக்கு, அல்லாஹ்வுடைய வல்லமை இவனுக்கு ஏறிடுச்சுன்னு நம்புனான்னா அவன் முஷ்ரிக்கு. அதே நேரத்துல அவன் மேலோட்டமா நம்பிக்கிட்டு இருக்கிறான். எப்படி வந்து அந்த அப்பாருகளை அர்த்தம் புரியாம வாசிக்கிற மாதிரி இவன் ஒரு Hadhees அதை வாசிக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்படி வாசிக்கிட்டு போயிட்டு இருக்கிறவன் வந்து தொழுகை நடத்தினானா அவன் எப்படி நீங்க முஷ்ரிக்குன்னு சொல்ல முடியும்? அப்ப சுட்டி காட்டப்பட்டு மனமுரண்டாக நான் அப்படித்தான் நம்புவேன் என்று சொன்னானா அவன் முஷ்ரிக் ஆயிடுவான். இந்த ஒரு நுணுக்கமான விஷயத்தை நுட்பமா விளங்கிக்கிறாம அல்லது விளங்கி கொண்டு, ஏன்னா அவங்களும் இதே மாதிரி பத்துவா கொடுக்குறாங்களே, கொடுத்து கொண்டே நம்மளிடத்துல கேள்வி கேட்பது இது விதண்டாவாதம் அப்படின்றது இதுல இருந்து இன்னும் நிரூபணமாகின்றது. அதை ஒட்டி இன்னொரு கேள்வி என்னன்னா, அப்ப தர்காவாதி பின்னாடி சொல்லுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. தர்காவுக்கு போறவனுக்கு அதுதான் அளவுகோல். தர்காவுக்கு போறது வந்து நான் வந்து ஜியாரத் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் போறான். அதே நேரத்துல அல்லாஹ்க்கு தான் எல்லா வல்லமையும் இருக்கு, அல்லாஹ் கேட்கிற மாதிரி யாராலையும் கேட்க முடியாது, அல்லாஹ்வுக்கு இணையா யாரும் இல்லை அப்படின்றத நம்பிக்கொண்டு என்ன செய்யறான், அஸ்ஸலாமு அலைக்கும்னு போய் சலாம் சொல்ல போறேன் போறான்னு வைங்க, அவன் வந்து முஷ்ரிக்குன்னு சொல்ல மாட்டான். அதே நேரத்துல போய் இவங்க வந்து அல்லாஹ் கேட்கிற மாதிரி அவுலியாக்கள் கேட்பாங்கன்னு நம்பி அங்கே போய் பிரார்த்தனை பண்ணா அது முஷ்ரிக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் போய் பார்த்தாங்களா இல்லையா? அவங்க போய் சுத்தி பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் சிலையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்க சிறுக்கு வச்சுட்டாங்கன்னு வருமா? அபிசீனியால போய் பார்த்தாங்கல்ல, அபிசீனியால போய் சுத்தி பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட சிலைகள்லாம் இருந்துச்சுன்னு சொல்றாங்களா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு விளக்கம் தான் கொடுக்குறாங்க, அதை கண்டிக்கல. அதாவது போய் சுத்தி பார்க்கறதுக்காக போய் இந்த மாதிரி இருக்குன்ற வர்றது வந்து அது சிறுக்காயிராது. அதே நேரத்துல பயபக்தியோட ஒருத்தன் போய் அதை போய் பார்வையிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தான்னா அது சிறுக்கு. அப்ப ரெண்டையும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? செயல் ஒரே செயலை தான் செய்யறாங்க. இவங்களை வந்து விளக்கம் கொடுக்குறீங்க, இவருக்கு உங்களுக்கு இவரு வந்து சிறுக்கு வச்சாருன்னு சொல்றீங்க, இது எப்படி கரெக்டுன்னு கேட்க முடியுமா? அப்ப நீங்க போய் வந்து விளக்கம் கொடுக்கறது வந்து ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்வதற்காக பாக்குறது அது சிறுக்காவாது. அப்ப இந்த மாதிரியான நுணுக்கமான வேறுபாடை விளங்கி விளங்கி கொண்டு விதண்டாவாதத்தின் அடிப்படையில கேட்கக்கூடிய கேள்விதான் இந்த ஒரு விஷயமும் அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்தபடியாக இந்த சிகிரு கூட்டம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அதாவது வந்து தப்ரானியில வரக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை சஹாபாக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்றதை தெரிந்து கொண்டே தடுக்காமல் விட்டு விட்டார்கள். அதற்குரிய காரணமா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து இது தப்புன்னு தெரிஞ்சிச்சு, இருந்தாலும் நான் வெக்கப்பட்டுக்கிட்டு அதை நான் வந்து தடுக்காம விட்டுட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று தப்ரானில ஒரு அறிவிப்பு வருதுங்க. அதுல வந்து அப்துல் மலிக் பின் உமைர் என்பவர் வந்து வருகின்றார். இந்த தப்ரானில வரக்கூடிய அறிவிப்பு ஆதாரபூர்வமான செய்தி என்பதை நிரூபிக்க தயாரா என்பதை இந்த சீரு கூட்டத்துக்கு ஒரு அறைகூலாக நாம விடுகின்றோம். இந்த Hadhees ல எவ்வளவு பெரிய மைனஸ் இருக்கின்றது. இந்த அப்துல் மலிக் பின் உமைர் என்பவர் வந்து தத்லீஸ் செய்யக்கூடியவர். அவர் வந்து அன் ரிபிஇ அப்படின்ற வார்த்தையை போட்டு அவர் பயன்படுத்தினாரேயானால் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக் கூடாதுன்னு சொல்லி இப்னு ஹிப்பான் சொல்லியிருக்காரு, தாரகுத்னி சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி இப்னு ஹஜர் சொல்லியிருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் இந்த சிகிரு கூட்டத்துக்கு தெரியாமல் இல்லை, எல்லாம் தெரிந்து கொண்டுதான் இதை நாம வந்து மறக்கிறதுக்காக வேற வழி இல்லாம விதண்டாவாதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு செய்தியை தடுப்பதற்கு பயந்து கொண்டு வெட்கப்பட்டு கொண்டு இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரதூரமான செய்தியை நாம பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த அப்துல் மலிக் பின் உமைர் என்பவர் மூளை குழம்புனவராய் இருந்தாரு அப்படின்னு சொல்லி அதே சம்பந்தமாக அபு ஹாத்தம் ராசி, இப்னு ஹஜர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் இவங்களுக்கு தெரியும் தெரிந்து கொண்டேதான் இந்த மாதிரியான ஒரு வாதத்தை வகிக்கின்றார்கள் என்பதையும், அதோடு மட்டுமல்லாமல் இந்த அப்துல் மலிக் பின் உமைர் அவர்களை முற்றிலும் பலவீனமானவர், அதிகம் தவறு செய்யக்கூடியவர் என்று Ahmed பின் ஹம்பல் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு செய்தியையும் தெரிந்து கொண்டு மனமுரண்டாக அந்த செய்தியிலே என்ன வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்கை வந்து கண்டிக்கிறதுக்கு வந்து வெட்கப்பட்டு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு பாரதூரமான விஷயத்தை சொல்றீங்களே, இது ஆதாரபூர்வமான செய்தி தான் என்பதை நிரூபிக்க நீங்கள் தயாரா என்று சொல்லி இந்த சிகிறு கூட்டத்துக்கு நாம பகிரங்க ஒரு சவால் விடுகின்றோம். அதோடு மட்டுமல்லாம இந்த ஒரு செய்தியை நிலைநாட்டுறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஷிர்கான விஷயத்தை கண்டிக்கிறதுக்கு வெட்கப்பட்டு கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கத்தின் காரணமாக கண்டிக்காமல் விட்டார்கள் என்பதற்கு இந்த சிகிறு கூட்டம் என்ன செய்யுது, தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி Quran ல வரக்கூடிய ஒரு செய்தியை ஒப்பிட்டு காட்டுறாங்க. இவங்க வந்து எந்த நிலைமை எந்த லெவலுக்கும் கீழே இறங்குவாங்கன்றதற்கு இந்த ஒரு செய்தி ஆதாரமா இருக்குங்க. எந்த ஒரு செய்தி இதோட ஒப்பிடுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவருடைய வீட்டுக்கு வந்து விருந்துண்ண வந்த சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப நேரம் உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அசௌகரியமாக கருதுகின்றார்கள். அப்படி கருதும் பொழுது அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குறான். என்ன வசனம்? நீங்க வந்து இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுல வந்து உணவு உண்ண வந்தீங்கன்னா உடனடியா வேலை முடிஞ்சா எந்திரிச்சு போயிட்டே இருங்க, அந்த தூதருக்கு ஒரு நோவினை செய்யக்கூடியதாக வேதனை செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிட்டு, இதை வந்து நான் அவர் சொல்றதுக்கு வெக்கப்படுறாரு, நம்ம வெக்கப்பட மாட்டோம், அல்லாஹ் வந்து உண்மையை பேசுவதற்கு வெட்கப்படுவதில்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஒரு சட்டத்தை சொல்றான். இந்த செய்தியை இந்த சிகிறு கூட்டம் எடுத்துக்கொண்டு இந்த சிகிறு சிறுக்கு கூட்டம் என்ன பண்ணுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுக்க கண்டிக்காம இருந்தாங்கல்ல, இந்த மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு தான் எப்படி சாப்பிட வந்தவங்களை வந்து நீங்க கிளம்புங்கன்னு சொல்றதுக்கு, உலக விஷயத்துல ஒரு விஷயத்தை சொல்றதற்கு அவங்களுக்கு அசௌகரியமாக தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வெக்கப்பட்டாங்களோ அந்த மாதிரி பாரதூரமான ஒரு சிற்கான ஒரு விஷயத்தை கண்டிப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெக்கப்பட்டார்கள், வெக்கப்பட்டு கொண்டு கண்டிக்காமல் விட்டு விட்டார்கள் என்று சொல்லி இந்த கூட்டம் சொல்லுது என்றால், அப்ப இவங்க என்ன சொல்றது? ஒரு விஷயம் இப்படி வந்து சிறுக்கான ஒரு செய்தி வந்து செயல் ஒரு சொல்ல செய்யப்படுகின்றது என்று சொன்னா நம்ம கொதிக்கிறோமா இல்லையா? அதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீமையை தடுக்கக்கூடிய உணர்வு இல்லாம போயிருச்சு அவங்களுக்கு. அப்படி சொல்ல வருகின்றீர்களா? பாரதூரமான ஒரு வேலையை செய்யக்கூடியத சஹாபாக்கள் செய்யறாங்கன்றது தெரிந்து கொண்டும் அதை சுட்டி காட்டிய பிறகும், அதாவது இந்த மாதிரி சிறுக்கான வேலையை தான் செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே இது வந்து நான் வெக்கத்தின் காரணமா இதை தடுக்காம விட்டுட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்னு நீங்க சொல்றீங்கன்னா, அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் மேல எப்படிப்பட்ட விஷயத்தை தூக்கி போடுறீங்க? இதை வந்து இந்த சிறு கூட்டத்துக்கு நாம வந்து இந்த கேள்வியை நாம கேட்க விரும்புறோம். இவர்கள் தங்களுடைய வாதத்தை நிலைநாட்டுவதற்காக எத்தகைய கீழ்நிலைக்கும் இறங்குவார்கள். சஹாபிய பெண்மணியை வந்து சஹாபா இல்லைன்னுவீங்க, அதே மாதிரி வந்து ததுலி செய்யக்கூடியவர் அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்க நினைச்சா அந்த ஆதாரபூர்வமான செய்தியை பலகீனம்னு தள்ளி விடுவீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலேயே எப்படி வேணாலும் பாரதூரமான விஷயத்தையும் தூக்கி போடுவீங்க அப்படின்றதற்கு இந்த மாதிரியான செய்திகள்லாம் ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக திகழ்கின்றது. அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, அடுத்து இந்த சீறு கூட்டம் வைக்கக்கூடிய அடுத்த வாதம் என்னன்னா, நாம வந்து இந்த இணை கற்பிக்கக்கூடிய ஒரு செய்தியை வந்து சஹாபாக்கள் இந்த மாதிரியான ஒரு வாசகத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வாசகம் என்பதை ஒரு யூத பாதிரியார் வந்து சுட்டி காட்டினார் செய்தியை சொன்னோமா இல்லையா? அது வந்து நாம வந்து நுணுக்கமான சிறுக்கு, இந்த சிறுக்கு தான், இதை வந்து நுணுக்கமான முறையில கொஞ்சம் ஆய்வு பண்ணா இது சிறுக்கு என்பது விளங்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இவ இந்த சிகர் கூட்டம் என்ன பண்ணுது, இது வந்து சிறுக்கு ஹபி, அதே நேரத்துல சிறுக்கு ஜலின்னு தனியா இருக்கு. அதாவது லைட்டான சிறுக்கு வெயிட்டான சிறுக்குன்னு ரெண்டு சிறுக்கு இருக்கு பாருங்க. இந்த லைட்டான சிறுக்குன்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து யார் வந்து ஒருவர் தொழுவும் பொழுது அல்லாஹ்வுக்காக தொழுதுட்டு இருக்காரு, ஒரு ஆள் வர்றாரு, அவர் வர்றதை பார்த்து விட்டு தன்னுடைய தொழுகையை அவர் அளவுபடுத்தினா அது வந்து ரியா, மறைவான இணை வைப்பு, சின்ன சிறுக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இது வந்து சிறுக்கு ஹபி, அதே மாதிரி இது இது வந்து சிறுக்கு ஜலி என்று ரெண்டு விதமா பிரிக்கிறோம்னு சொல்லி நம்ம வந்து சிறிய சிறுக்குன்னு இதை சொன்னோம்னு சொல்றாங்க. நாம என்ன வாதம் வைக்கிறோன்றதும் இந்த மூளை வந்தவர்களுக்கு மண்டையில ஏற மாட்டேனுது. நாம என்ன வாதம் வச்சோம், இது வந்து சின்ன சிறுக்குன்னா நம்ம சொன்னோம், பாரதூரமான செய்தி தான், பாரதூரமான சிறுக்கு தான் இது, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வேலை, அந்த பாரதூரமான ஒரு சிறுக்கு, அத நுணுக்கமா சுட்டி காட்டினா விளங்கும். இப்படி நம்ம சொன்னதை இது வந்து சின்ன சிறுக்குன்னு நம்ம சொல்லிட்டோமா? நாங்க எங்க சொன்னோம் சின்ன சிறுக்குன்னு? நாங்க அப்படிலாம் சொல்லல. இது வந்து பாரதூரமான ஒரு சிறுக்கு தான், அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதரை வைக்கக்கூடிய ஒரு சிறுக்கு, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வேலை. எந்த அளவுக்குன்னா ஈசாவுடைய ஈசாவை வந்து நீங்க வணங்குறீங்களே அதுக்கு ஈக்குவலா உள்ள வேலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு பாரதூரமான சிறுக்கு என்று அவர்கள் ஏற்றுக்கொண்ட உதைபாவுடைய Hadhees ஐ வச்சு நாம சொல்வதாக இருந்தால் அப்படி பாரதூரமான சிறுக்கா இருக்கக்கூடிய இந்த சிறுக்கை நாம வந்து சின்ன சிறுக்குன்னு சொன்னோம், சிறுக்குல் ஹபின்னு சொல்லிட்டோம். நாம எங்க சொன்னோம் அப்படி? இதை நம்ம என்ன சொன்னோம்னா இது பாரதூரமான சிறுக்கு தான், அதை செய்தால் அதனால கிடைக்கக்கூடிய ரிசல்ட் பாரதூரமான சிறுக்கு செய்தவருக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் தான் அது அவர் அந்த மாதிரியான செயலை செய்தவருக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம வாதம் வச்சோம். ஆனா நம்ம என்ன சொன்னோம்னா அதை நுணுக்கமாக சொல்லி காட்டினால் புரியும். நுணுக்கமான ஒரு சில செய்திகள் அதில் அடங்கி இருக்கும். அதை நுணுக்கமான அந்த விஷயத்தை சொன்னா அதை விளங்கி கொள்ளலாம். அப்படி வந்து அந்த யூத பாதிரியார் வந்து அந்த நுணுக்கத்தை சொல்லி காட்டுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வாதம் வச்சா அதையும் அப்படியே உல்டாவா திருப்பி போட்டு இப்படி உணரக்கூடியதை பாக்குறோம். நம்ம ஒரு காலத்திலேயே அது சின்ன சிறுக்குன்னா நம்ம சொல்லல. அப்ப அதை அதை ஒரு பெரிய பாயிண்டா புடிச்சுக்கிட்டு அப்ப முகஸ்துதி வைக்கிற ஆள் பின்னால நீங்க தொழ மாட்டீங்களா, அப்ப நீங்க அதெல்லாம் வந்து அப்படி தொழக்கூடாதுன்னு ஃபத்வா கொடுப்பீங்களா? அது வந்து சின்ன சிறுக்குல, அது சின்ன சிறுக்கு, அது சின்ன சிறுக்குன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒருத்தர் தொழுகிறாரு, தொழுகிறது அல்லாவுக்காக தான் தொழுகிறாரு. அவர் அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வேற யாரையும் வச்சிடல, அல்லாவைத்தான் வணங்கி கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து ஒரு ஆள் வர்றாரு. அந்த இடத்துக்கு வரும் பொழுது அவர் வந்து அந்த வணக்க வழிபாடை கொஞ்சம் அழகுபடுத்துறாரு. வணக்க வழிபாடை அழகுபடுத்துறப்ப யாருக்காக தொழுகிறாரு? அல்லாவுக்காக தான் தொழுகிறாரு, அல்லாவைத்தான் தொழுது கொண்டிருக்கிறார். அவர் அல்லாவுடைய இடத்துல கொண்டு அப்துல் காதர் ஜீலானியை வச்சிடல, வரக்கூடிய அப்துல் காதரை வச்சிடல, அவர் அப்பையும் அல்லாவை தான் வணங்கி கொண்டிருக்கிறார். என்ன கொஞ்சம் அளவு சேர்த்துக்கிட்டார், கொஞ்சம் நீட்டல் நிறுத்தலை வந்து கொஞ்சம் கூட்டிக்கிட்டார். அப்படின்னும் பொழுது இது வந்து சின்ன சிறுக்கு, இது வந்து மறைவான இணை வைப்புன்னு சொல்றது வந்து இது அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வச்சாங்கன்னு ஆகாது. அப்படி தொழக்கூடிய ஆள்கள் பின்னாடி தொழுகிறது தப்புன்னு நம்ம சொல்லல. ஆனால் இது என்ன, அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாவும் நீங்களும் நாடுனீங்க, அல்லாவின் மீது சத்தியமான்னு சொல்றதுக்கு பதில கஅபாவின் மீது சத்தியமாக, இது அல்லாவுடைய இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுல இது பாரதூரமான விஷயமால இருக்கு. ஆனால் இது வந்து அல்லாஹ்வை தான் அவர் வணங்கி கொண்டிருக்கிறார். முகஸ்துதி என்பது அல்லாவுக்காகத்தான் அதை செய்கின்றார். ஒரு ஆள் வர்றதுனால கொஞ்சம் கூட்டிக்கிறார், அல்லாஹ் வணங்குறதுல இன்னும் கொஞ்சம் கூடுதல் காட்டுறாரு. இந்த ஒரு நுட்பமான விஷயத்தை விளங்கி கொள்ளாமல் இந்த நுட்பமான சிறுக்கு அப்படின்னு சொன்னதையும் சின்ன சிறுக்குன்னு சொன்னதையும் போட்டு இந்த சிறு கூட்டம் குழப்பி அவங்க தாங்களும் குழம்பி மக்களையும் குழம்பக்கூடியதை பார்க்கிறோம். இதை வந்து இவர்களுக்கு நாம பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். அப்ப வந்து இந்த முகஸ்துதின்னு சொல்லக்கூடிய செய்தி இருக்கு, இந்த முகஸ்துதியும் இந்த சூனியத்தை நீங்க நம்புறீங்களே ரெண்டு ஒன்னா. முகஸ்துதியுடைய விஷயத்துல வணங்கக்கூடியவன் வந்து அல்லாஹ்வை தான் தொழுதுகிட்டு இருக்கிறான். ஆள் வந்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டுறான், வணக்க வழிபாடு அல்லாஹ்க்கு தான் கூட்டுறான். அது வந்து சிறிய இணை வைப்பு, ஓகே. அதே நேரத்துல நீங்க நம்புறீங்களே சூனியம், அது இப்படியா இருக்கு, அது எப்படி நம்புறீங்க? ஒருத்தவன் வந்து இன்னொரு ஒரு நபரை கிறுக்காவே ஆக்கிரலாம், அவரை வந்து மூளையை செயலிழக்க செய்யலாம், அவருடைய கைகால முடக்கிடலாம், எங்க இருந்து கொண்டு எங்க வேணாலும் முடக்கலாம். அந்த பவர் வந்து அந்த சூனியக்காரனுக்கு வந்துருச்சு. எந்த பவர் வந்துருச்சு? அல்லாஹ்வுடைய பவர் எதுவோ, அல்லாஹ் எப்படி வந்து வீழ்த்துவானோ, அல்லாஹ் எப்படி தன்னுடைய தனிப்பெரும் ஆற்றல் மூலமாக அடுத்தவருக்கு ஒரு நோய் நோக்காட வர வைப்பானோ, அந்த மாதிரி எவ்வித உபகரணமும் இல்லாமல் இவர் வந்து இங்கே உட்கார்ந்துகிட்டு அடுத்தவருடைய கை காலை முடக்கலாம், அவனை கிறுக்காக்கலாம். அப்படிப்பட்ட வேலையை யூதர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே செய்தார்கள்னு சொல்றீங்களே, அல்லாஹ்வுடைய அந்த வல்லமையை கொண்டு போய் அந்த சூனியக்காரங்களுக்கு கொடுக்குறீங்களே, அதுவும் இந்த முகஸ்துதியும் ஒன்னா அப்படி சொல்ல வர்றீங்களா? எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு செயலை செய்து கொண்டு பாரதூரமான ஒரு நம்பிக்கை அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் சூனியம் செய்யக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு சூனியக்காரர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல் மாதிரியான ஆற்றல் வந்துவிட்டது என்று நம்பிக்கொண்டு இந்த முகஸ்துதி இதுவும் ஒண்ணுன்னு சொல்லி தப்பிக்க பாக்குறீங்களா? இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு அவதூறான ஒரு வாதமாக இருக்கின்றது. அப்ப இவ்வளவு ஒரு மோசமான செயலை செய்யறது கூட உங்களுக்கு பாரதூரமா தெரியல. இப்படி அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதரை வைக்கிறது கூட ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியல என்றால் அப்போ உங்களுடைய சிந்தனை திறன் எப்படி இருக்கின்றது என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கின்றதை நாம பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சிகிறு கம்பெனி சிறுக்கு கம்பெனி வந்து நம்ம வைத்த அந்த வாதத்துல அவங்க குறை கண்டதாக என்னென்னலாம் வந்து எக்ஸ்ட்ரா பிட்டிங்காக அவதூறாக இல்லாத விஷயத்தை எல்லாம் சொன்னார்களோ அது எல்லாத்திற்கும் தொகுத்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிட்டோம். முதல்ல என்ன, குத்தைலா பின் சைஃபி என்ற அந்த பெண்மணி வந்து அவங்க சஹாபிய பெண்மணியே இல்லைன்னு சொன்னாங்க. சஹாபிய பெண்மணி தான் என்பதை ஆதாரபூர்வமாக ஆணித்தரமாக நிரூபித்திருக்கிறோம். அந்த Hadhees வந்து பலகீனம், அவங்க யாரென்றே அறியப்படாதவங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டாலும் அந்த சிகிறு கூட்டம் இருக்கே, அந்த சிகிறு கம்பெனி, அந்த சிகிறு கம்பெனி ஏற்றுக்கொண்டுள்ள ஹுதைபாவுடைய செய்தி, இப்னு அப்பாஸ் அவருடைய செய்தி மூலமாகவும் அந்த ரெண்டு செய்தியை வைத்துமே நம்ம வைத்த வாதம் வந்து சரியான வாதம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சஹாபாக்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வார்த்தையை சொல்லிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள், அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து மாற்றினார்கள் என்ற செய்தி அதன் மூலமாக நிரூபணமாகிவிட்டது. அதோடு மட்டும் இல்லாம அவங்க பின்னாடி ஏன் தொழுவ கூடாதுன்னு சொல்றீங்க, அப்படி விவரம் தெரியாத ஆளுகள் பின்னாடி எல்லாம் தொழுவீங்களா, Tamil தெரிஞ்ச ஆள் ஃபுல்லா பாவத்தாளியா என்று இந்த சிகிறு கம்பெனி வந்து குறைமதியோடு மூளை வந்ததனமாக கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் சேர்த்து பதில கொடுத்திருக்கிறோம். அவர்கள் வைத்த அந்த வாதங்கள் முதுகெலும்பில்லாத வாதங்கள் அனைத்தையும் முதுகெலும்பை முறிக்கக்கூடிய அளவிற்கு பதில நாம சொல்லி இருக்கின்றோம். இது சம்பந்தமாக அனைத்து விதமான வாதங்களுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம். இவங்க வந்து தங்களுடைய வாதத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் இதை அவர்கள் சிந்தித்து பார்க்கணும். இது என்னவா, நம்ம வந்து நீங்க அவங்க தப்பா சொல்லியிருப்பாங்க, தப்பா சொல்லிட்டா வந்து அவங்க வருத்தம் தெரிவிச்சாங்கன்னா நம்ம அதை ஏத்துக்கிறோமா? எந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு பிராடு பித்தலாட்டத்தை பண்ணிட்டு இப்படி ஒரு சஹாபிய பெண்மணியையே திட்டமிட்டு இவர் சஹாபி இல்லைன்னு சொல்லி சஹாபிய பெண்மணியே சஹாபியினுடைய லிஸ்ட்ல இருந்து தூக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுக்கான விஷயத்துல எல்லாம் ரொம்ப கவனமிட்டு இருந்தாங்க, அது வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாம மறுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல பாரதூரமான விஷயத்தை போட்டு அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் அல்லாஹ்வுடைய தூதரை வைக்கக்கூடிய ஒரு வேலையை சஹாபாக்கள் செய்தார்கள் என்று சொன்னதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அதை வெறுக்கிறேன், நீங்க அப்படி சொன்னாங்கன்னு சொன்ன விஷயத்த, இதெல்லாம் சும்மா லேசான ஒரு விஷயம், இதெல்லாம் ஒரு லேசான ஒரு விஷயமா இருந்ததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அவர்களே இதை வந்து தெரிந்து கொண்டே அதை தடுக்காம இருந்தாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதன் மேல இட்டு கட்டி இவ்வளவு ஃப்ராடு பித்தலாட்டம் அயோக்கியத்தனத்தையும் செய்தவர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து வருத்தம் தெரிவிக்கணுமா? நாங்க ஏன் வருத்தம் தெரிவிக்கணும்? இந்த அளவிற்கு நீங்கள் இந்த விஷயத்துல எப்படி நயவஞ்சகத்தனத்தோடு இருட்டடிப்பு செய்து இல்லாத விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இல்லாமல் ஆக்கி இல்லாத செய்தியை இருப்பதாக இட்டுக்கட்டி இருக்கின்றீர்கள் என்பதற்கு நீங்க வருத்தம் தெரிவிக்கணும். நீங்க எங்களிடத்துல வருத்தம் தெரிவிக்காவிட்டாலும் படைச்ச ரப்பு இடத்துல பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி நான் தெரியாம இப்படி வந்து நான் பொய்யான செய்தியை சொல்லிட்டேன், நாம வந்து அதே நேரத்துல வந்து அவர்கள் அப்துல்லா பின் முஆவியா காலிரி அவர்களுடைய செய்தியில சஹாபின்னு சொல்லி நாம சொன்னோம், அதை அவங்க மறுத்தாங்க, எந்த விதமான ஆதாரம் இல்லாம நாங்க சொன்னோம். அப்படி அப்துல்லா பின் காலிரியுடைய விஷயத்துல ஒரு முடிவை எடுத்தோம் நாங்க, அதை வந்து விதண்டாவாதத்துல நாங்க அந்த முடிவை எடுத்தோம். அவர் சஹாபின்றதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்ல, அவர் நான் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டேன்னு சொல்லல, என்னிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னு சொல்லல, எந்த தாபியும் வந்து இவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இருந்து உள்ள தோழர் தான், இவர் சஹாபி தான் என்பதற்கு உண்டான சான்று பகரல. அப்படி சான்று பகராத நேரத்துல, அப்படி சான்று பகராத நிலையில, ஒன்னும் எந்த விதமான ஆதாரமும் இல்லாத நிலையில இவரை வந்து சஹாபின்னு சொல்லி நான் ஏத்துக்கிட்டோம்டா, அப்படி நாங்க அநியாயம் பண்ணிட்டோம். அதே நேரத்துல இவங்க வந்து குத்தைலா பின் சைஃபிய வந்து இவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழி தான், சஹாபி தான், சஹாபிய பெண்மணி தான், அவங்களிடத்திலிருந்து கேட்டவர் தான் என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரம் வைத்திருக்கிற நிலையிலையும் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு மனம் முரண்டா அவங்கள சஹாபி இல்லைன்னு நாங்க சொல்லிட்டோம் யா அல்லாஹ், அதனால யா அல்லாஹ் நீங்க எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி நீ மன்னிப்பு கேளுங்க. நீங்க மன்னிப்பு கேட்டு அதை மக்கள் மத்தியிலையும் டிக்ளேர் பண்ணணும். ஏன்னா இப்படி பொய்யான செய்தியை பரப்பி விட்டு விட்டு ஒரு சஹாபிய பெண்மணியை சஹாபி இல்லைன்னு சொல்லி ஆக்கி விட்டு இப்படி பாரதூரமான வேலையை செய்து அல்லாஹ்வுடைய தூதர் மேலேயே இட்டு கட்டக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க. நீங்க தான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். அப்படி பாவ மன்னிப்பு நீங்க தேடுவீர்களேயானால் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கின்றான் என்பதையும் சொல்லி இந்த சிறு கூட்டத்திற்கு அல்லாஹ் வந்து நேரிய வழியில செலுத்தி இந்த சிறு கூட்டத்தை சிறுக்கிலிருந்து பாதுகாத்து அவர்களுக்கும் அவர்களையும் நம்மையும் சுவனத்திற்குரிய நன்மக்களாக வல்ல இறைவன் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.